வாழ்வில் எதை சந்தித்தாலும் அது இனிமையோடு இருந்தாலும் கவலையோடு இருந்தாலும் நோயோடு இருந்தாலும் சுகத்தோடு இருந்தாலும் தோல்வியோடு இருந்தாலும் வெற்றியோடு இருந்தாலும் அல்லது தோல்விகளையே வாழ்வில் கண்டு கண்டுகொண்டிருந்தால் வாழ்வு முழுவதும் இருளானாலும் பிரச்சனைகளால் வாழ்வு இனிமேல் வெளியேறுவதற்கு வழி தெரியாத அளவிற்கு மூடப்பட்டாலும் உயிர் மூச்சு அடுத்த நிமிடத்தில் உங்களோடு இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு இன்னும் வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் முன்னேறுங்கள் எதையும் வாழ்வில் ஜெயித்து விடலாம் அல்லாஹ் குரானிலே சொல்லுகிறார் ஒருவன் முயற்சி செய்தால் அந்த முயற்சியுடைய பலனை பெற்றே தீர்வான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மனிதர்கள் முடிவை பார்க்கக்கூடியவர்கள் வெற்றி அடைந்தாயா என்பதைத்தான் பார்ப்பார்கள் அது ஒரு முக்மீனுடைய இலக்கு ஒரு முக்மீனுடைய இலக்கு எல்லா காரியத்திலும் முயற்சி மட்டும்தான் எல்லா காரியத்திலும் முழு மூச்சோடு உடலை தயார்படுத்துவதாக இருந்தாலும் உள்ளத்தை தயார்படுத்துவதாக இருந்தாலும் தன் குடும்பத்தை தயார்படுத்துவதாக இருந்தாலும் தன் செல்வத்தை தயார்படுத்துவதாக இருந்தாலும் தன்னுடைய சமூக அந்தஸ்தை உயர்த்துவதாக இருந்தாலும் ஈமானுடைய காரியங்களிலும் மறு உலக காரியங்களிலும் உலகத்தில் யார் அவர்களோடு வாழ்ந்தாலும் அதில் பத்தில் ஒன்றாக அவன் ஒருபோதும் வாழ்ந்து மடிய மாட்டான்